நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதி காவிரி கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. தாழ்வான பகுதி மக்கள் தங்கள் பொருட்களுடன் மேடான பகுதிக்கு செல்லுமாறு நகராட்சி சார்பில் எச்சரிக்கை. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை 100 அடியை எட்டியது. இது அணையின் 91 ஆண்டுகால வரலாற்றில் 71வது முறையாகும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் அணைகள் முழு கொள்ளளவை எட்டத் தொடங்கியது. அந்த அணைகளின் பாதுகாப்பு கருதி தமிழகத்திற்கு திறக்கப்படும் உபரி அளவு தொடர்ந்து அதிகரிக்க தொடங்கியது. இன்று 93,828 கன அடியாக அதிகரித்தது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்ததால் நேற்று 92 அடியாக இருந்த நீர்மட்டம் இன்று காலை 9:15 மணி அளவில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 100 அடியை எட்டியது. நீர்வரத்து 1.30 லட்சம் கன அடியாக இருப்பதால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணையின் நீர் திறக்க பகுதிகளான பல்வேறு பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று குமாரபாளையம், பள்ளிப்பாளையம், காவிரி கரையோரம், அக்ரஹாரம், நாட்டான் கவுண்டனூர், ஓம்காளி அம்மன் கோவில் தெரு, ஜனதா நகர், ஆவாரங்குடி உட்பட காவிரி கரையோரம் ஒட்டியுள்ள பல்வேறு பகுதிகளில் 1000த்திற்கும் அதிகமான வீடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவும் துணி துவைக்க கூடாது என்றும் தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பள்ளிப்பாளையம் நகராட்சி ஆணையர் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
காவிரி கரையோர பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. கர்நாடக அணையிலிருந்து தண்ணீர் அதிகப்படியாக திறந்துவிடப்படுவதால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட அபாயம் உள்ளது. எனவே காவிரி கரையோரம் இருக்கும் பொதுமக்கள் அனைவரும் மேடான பகுதிக்கு தங்கள் பொருட்கள், உடைமைகள் பாதுகாப்பாக சென்று தங்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இங்ஙனம் நகரமன்ற தலைவர் அவர்கள், நகராட்சி ஆணையாளர் அவர்கள், பள்ளிப்பாளையம் நகராட்சி. நன்றி.